அனந்தரம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. கந்த சூரண புஷ்ப பூஜயாமி. கம் அஷ்டோத்தரசதநாமார்ச்சனம் ஆரம்பயேத. கம் கணாரி உதிரி பூ கொடுங்க அவங்ககிட்ட. ஒவ்வொரு பூ எடுத்து 3 பேர் ஒவ்வொரு ஒரு பூவை கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் பூவை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூவை எடுத்து இடது கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு வலது கையில் ஒரு ஒரு பூவாக எடுத்து அந்த பிள்ளையார் மேலே போடுங்க. ஒரு ஒரு பூவாக அர்ச்சனை பண்ணுங்கம்மா. ஓம் கம் சுமுகாய நமக.
ஓம் கம் ஏகதந்தாய நமः.
ஏகதந்தாய நமः.
ஓம் காம் கபிலாய நமக.
கபிலாய ஓம் காம் கஜகர்ணகாய நமः.
ஓம் கம் கஜகர்ணிகாய நமः.
ஓம் காம் லம்போதராய நமः.
ஓம் காம் லம்போதராய நமக.
ஓம் கம் விகடாய நமः.
ஓம் காம் விக்னராஜாய நமக.
ராஜாய நமः.
ஓம் கம் விநாயகாய நமः.
ஓம் காம் தூமகேதவே நமக.
ஓம் கம் கணாத்யக்ஷாய நமः.
ஓம் பாலச்சந்திராய நமக.
ஓம் கம் சூர்பகர்ணாய நமः.
ஓம் ஹேரம்பாய நமக.
ஓம் கம் ஸ்கந்தபூர்வஜாய நமः.
அமைஞ்சிருச்சு. ஜம்முன் இருந்துச்சு பெஞ்சுன்னு சொல்கிறது.
ஓம் சித்தி மகா கணபதயே நமக.
அந்த அட்மாஸ்பியர் இருந்தால் தான் அந்த ஸ்டெப்பு கரெக்டாக வரும்.
நானாவித பரிமள மந்திர பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
புரியுதா? வெறுமனே தரையில் வச்சா நல்லா இருக்கும்.
ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி, ஓமெனும் பொருள் தரும் பொலிவாய் போற்றி, அகர முகரன ஆனாய் போற்றி, மகரமாய் நின்ற வானவா போற்றி, பகர்முன் எனவனாம் வரவே போற்றி, நீர்த்து மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, நிர்மல் மணியாய் கலந்தாய் போற்றி, நின்றாய் போற்றி, அருள் புரி என்றும் கணபதி போற்றி போற்றி.
கண்ணுள் நிருதி காற்றாய் நின்றாய் எங்கள் பால் கணபதி போற்றி. மகாகணபதே நமः.
பூராப்பூம் பிள்ளையார் மேல போட்டுருங்க.
நானாவித புஷ்பாஞ்சலி.
பூராப்பூம் போட்டுருங்கம்மா. ஆக்னேய தேவானாம் கோடி விளக்கமாயுக்தம் நாகபலீந்திரகணம் கற்பூரதோரணம் யுக்தம் தாம்பூலம் பிரதிஷ்டம் தாம்பூல அலங்காரயுக்தம் சமர்ப்பயாமி. ஓம் நமோ
நமோ விராதபதகே நமோ கணபதகே நமோ பிரமதபதகே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விநாசனே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தகே நமோ நமः.
நமோ பிரபதே நமஸ்தே லம்போதராய.
ஆதி
போதும் நாவர் அந்தனர் நாளும் அடிபரவ நங்குள் மைதவள் மாடவீதி மருகு நிலாவிய மைந்த சொலார் செங்கையதார் புனல் செல்வம் மல்கு சீர்கள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கு கிரி தீண்டியாளும் கணபதியை சரண் காவுறவே.
அடிபரவ மங்குள் மதிதவள் மாடவி செங்கையதார் ஸ்ரீ மகாகணபதே நமः. அநேக கோடி.